ஒரு ஆள் இவன்கிட்ட ஒரு Notice கொடுக்குறான். இவன் அந்த நோட்டீஸை படிச்சு பார்த்த உடனே அந்த Notice கொடுத்தால் உடனே அங்கே இறந்து போயிடுறான். அந்த நோட்டீஸ்ல நீ இன்னும் 2 மணி நேரம் தான் உயிரோட இருக்க போறேன்னு போட்டிருக்கு. இவன் ஆஃபீஸ் வந்ததுக்கு அப்புறம் அவனோட ஃபைல திறந்து பார்த்தா அதுல நீ இன்னும் 1 மணி நேரம் தான் உயிரோட இருக்க போற அப்படின்னு போட்டிருக்கு. யாரோ இவன் கிட்ட விளையாடுறாங்கன்ட்டு அந்த பேப்பரை கசக்கி குப்பையில போட்டுடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே ஒரு டிரா இருக்கும். அந்த டிராவை திறந்து பார்த்தா அதுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு Notice இருக்கும். அதுல நீ இன்னும் 30 நிமிஷம் தான் உயிரோட இருக்க போற அப்படின்னு போட்டிருக்கு. இவன் குப்பை தொட்டியில போட்ட Notice அங்க இருக்காது. அதுக்கப்புறம் அந்த Notice எடுத்துட்டு போய் அதை கிழிச்சு பாத்ரூம்ல போட்டு ஃபிளஷ் பண்ணி விட்டுடுறான். அவ்வளவுதான், இனிமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். ஆனா திடீர்னு இவனோட பாக்கெட்ல ஏதோ ஒரு பேப்பர் இருக்க மாதிரி இருக்கு. அந்த பேப்பர் எடுத்து திறந்து பார்த்தா அதுல இன்னும் நீ 15 நிமிஷம் தான் உயிரோட இருக்க போறேன்னு போட்டிருக்கு. கோவத்துல அந்த பேப்பரை அங்கேயே கிழிச்சு வீசுறான். அதுக்கப்புறம் இவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு டேபிள் போய் உட்காந்து எல்லா பக்கமும் தேடி பார்க்கறான். எந்த நோட்டீஸும் இருக்காது. தப்பிச்சிட்டோம்னு நினைச்சு நிம்மதியா இருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கும். ஆபீஸ் விஷயமா ஏதாவது வந்திருக்கும்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்க்கறான். அதுல பார்த்தா ஏகப்பட்ட பேப்பர்ல நீ இன்னும் 2 நிமிஷம் தான் உயிரோட இருக்க போறேன்னு போட்டிருக்கு. ஆபீஸை விட்டு வெளியே வந்த உடனே அங்கேயே இறந்து போயிடுறான்.